இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இதுல நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். ஒரு நாளை நீங்க எப்படி முடிக்க முடியும் அப்படின்னா, தூங்கி எந்திரிக்கிறதுனால முடிக்க முடியாது. ரைட்? பல நேரங்கள் நமக்கு என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு நாளினுடைய முடிவு நான் தூங்கி எழும்புனது இருக்கு கிடையாது. என்றைக்கு நீங்க ஆன்ம சோதனை செய்துட்டு முடிக்கிறீங்களோ அதுதான் அந்த நாளினுடைய முடிவு. நான் ஆன்ம சோதனை செய்யாமலேயே முடிக்கிறேன் அப்படின்னா அது அந்த நாளினுடைய முடிவாக இருக்க முடியாது என்பது என்னுடைய தீர்க்கமான நம்பிக்கை. அந்த நாள் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். அதனால இந்த ஆண்டு நீங்க முடிக்க போறீங்க அப்படின்னா இதோ இரவு பன்னிரெண்டு மணி வந்தோடனே முடிஞ்சிரும் கிடையாது, நிச்சயமா முடியாது. இந்த ஆண்டை குறித்த சரியான திறனாய்வை நீங்க செய்யாம இந்த ஆண்டை நீங்க முடிக்க முடியாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு உங்க மனசுல இருக்கும் அப்படிதானே? இதை மாதிரி மறக்க மாட்டேன். ஏன் மறக்க மாட்டீங்க? ஆ, ஒரு ஆண்டினுடைய மொத்த நாட்கள் எத்தனை? முன்னூத்தி அறுபத்தஞ்சு. ஒரு ஆண்டினுடைய மொத்த மணி நேரம் எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டு உங்களுக்கு தந்த ஹவர்ஸ் எத்தனை அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது மணி நேரங்களை ஆண்டவர் உங்களுக்கு என்று தந்தார். இது ஆண்டவருடைய மாபெரும் கொடை. எத்தனையோ பேருக்கு இத்தனை மணி நேரம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இப்போ மிஞ்சி போனா ஒரு பத்து மணி நேரம் கம்மியா இருக்கும், இன்னும் பத்து மணி நேரம் இருக்குது, அதனால சொல்றேன். ஸோ கிட்டத்தட்ட ஆண்டவர் கடந்த ஆண்டு எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மணி நேரத்தை எனக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கடந்த ஆண்டு மட்டும் ஆண்டவர் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு நிமிடங்களை தந்திருக்கிறார். ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு நிமிடங்கள். நான் இன்னும் அதிகமா சொன்னேன், மூன்று கோடியே பதினைந்து லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் நொடிகள் ஆண்டவர் தந்தார். நம்ம எல்லாருக்கும் கொடுத்தார். நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ, இந்த நொடிகளையும் இந்த மணி நேரங்களையும் இந்த நிமிடங்களையும் இந்த நாட்களையும் நீங்க வீணாக்கலையோ வீணாக்குனீங்களோ வீணாக்கலையோ, ஆனால் ஒவ்வொரு நாளும் காலையில நீங்கள் எழும்புகிற பொழுது ஆண்டவர் இருபத்தி நாலு மணி நேரம் என்கிற அந்த அற்புதமான காரியத்தை உங்களுடைய கரங்களில் கொடுத்தார். ஒவ்வொரு நாளும் தந்தார். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள்ல நீங்க என்ன பண்ணீங்க? பத்து ரூபா கொடுத்த அந்த பத்து ரூபாயை எவ்வளவு பத்திரமா நம்ம சேமிக்கிறோம். ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா அந்த ஆயிரம் ரூபாயை நாம எவ்வளவு பத்திரமா செலவழிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இத்தனை மணி நேரத்தை கொடுத்தாரு. எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது மணி நேரம் கடந்த ஆண்டு உங்களுடைய கரங்களில் தரப்பட்டது. நீங்க அந்த ஆண்டுகளை எப்படி பயன்படுத்துறீங்க? கொஞ்சம் திறனாய்வு செய்யும்.
இது ஆண்டவருடைய கருணை, இது ஆண்டவருடைய கொடை, இது கிறிஸ்து தந்த மாபெரும் செல்வம். ஆனால் இதை நாம என்ன செய்யறது கிடையாது, திறனாய்வு செய்யாம அப்படியே போறதுனாலதான் நாட்களினுடைய மணியினுடைய அவசியங்கள் நமக்கு தெரியாமலே போகிறது. என்னுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரு வழக்கம் உண்டு, அது எப்பொழுதுமே உண்டு. இந்த ஆண்டு முடிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எங்கேயாவது போறது வழக்கம். ஒரு நாள் அமர்ந்து என்ன பண்ணணும் நம்ம இந்த ஆண்டு. எனக்கு அந்த நாள் நேற்றைய நாள், நேற்றைய நாள் நான் விடுப்பு எடுத்துக்கொண்டேன். யோசித்தேன் என்ன பண்ணணும். என்னுடைய கேள்விகள் என்னென்ன கேள்விலாம் நான் கேட்டேனோ அத்தனை கேள்விகளையும் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். இன்றைக்கு குறைந்தபட்சம் இத்தனை நாட்கள் என்ன பண்ணுனீங்க அப்படின்னு தெரியாது. குறைந்தபட்சம் இன்றைக்காவது ஒரு இரண்டு மணி நேரம், ஏன்னா பத்துல ஒரு பங்கு யாருக்கு கொடுக்கணும்? நீங்க கடவுளுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரத்தை ஆண்டவர் தாராருன்னா அதுல பத்துல ஒரு பங்கு எவ்வளவு? ரெண்டரை மணி நேரம், ரைட்? ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நீ யாருக்கு கொடுத்தாகணும்? கடவுளுக்கு கொடுக்கணும். ஆனா இதுவரை கொடுத்துருக்கீங்களா? இல்ல. அது நான் அந்த கேள்விக்குள்ள போகணும். இன்றைக்காவது ஒரு ரெண்டு மணி நேரம் ஏதாவது ஒரு ஆலயத்துக்குள்ள போய் அமருங்க பிளீஸ். இந்த நேரத்தை நான் சொல்றேன், இது எக்ஸெப்ஷன், இது உங்க தேவைக்காக வந்திருப்பீங்க. நான் சொல்ற இந்த ரெண்டு மணி நேரம் உங்களை திறனாய்வு செய்வதற்கான நேரம். ஏனென்றால் ஆண்டவர் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது மணி நேரத்தை உங்களுக்கு கொடுத்தாரே, அவர் என்ன நம்பி கொடுத்தார். அதனால தான் கேட்கிறார், ஐந்து தாளத்தை கொடுத்தவன் ஆண்டவர் கேள்வி கேட்கிறார்களா, நான் உன்னை ஐந்து தாளத்தை கொடுத்தேனே, நீ என்ன பண்ணுன? இந்த ஐந்து தாளத்தை வைத்துக் கொண்டு நீ பெருக்கினாயா, இல்லை என்றால் அதனை புதைத்து வைத்தாயா? நம்ம புதைச்சு கூட வைக்கல, நாம என்ன பண்ணி வச்சுக்கிறோம்? இன்னைக்கு வீணாக்கி சிதறிட்டோம். எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபது மணி நேரத்துல எத்தனை மணி நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்துறீங்க? எத்தனை மணி நேரத்தை உங்க வளர்ச்சிக்காக பயன்படுத்துறீங்க? எத்தனை மணி நேரத்தை அடுத்தவங்களுக்காக பயன்படுத்துறீங்க? எத்தனை மணி நேரத்தை நீங்க கடவுளுக்காக பயன்படுத்துறீங்க? தயவு செய்து இந்த கேள்வியை கேளுங்க, இது உங்களை பக்குவப்படுத்தும். இன்னமும் ஆண்டவருக்குள்ளாக இந்த கேள்வி உங்களை உறுதிப்படுத்தும். அப்படியே கடந்து போவதற்காக இல்லை. பல நேரங்கள்ல இன்னைக்கு நமக்கு என்ன மனநிலைனா, எப்படி இந்த ஒரு நாளை கடத்துவது, அதுவே எனக்கு பெரிய காரியமா இருக்குது. இல்ல அன்பு மக்களே, இது ஆண்டவர் தருவது. நீங்க ஆஸ்பத்திரி போய் உட்கார்ந்து பாருங்க, இன்னும் ஒரு மணி நேரம் நாம வாழ்ந்துட மாட்டோமா, இன்னும் ஒரு நாள் நாம வாழ்ந்துட மாட்டோமா என்று துடி துடிப்பவர்கள் நிறைய பேர். ஆனால் நாம நலமோடு இருப்பதனால, ஆண்டவர் இந்த நலத்தை நமக்கு தந்திருக்கிறதுனால நமக்கு அந்த அக்கறை இல்லாமலே வாழ்கிறோம், வேதனை. எனவே இன்றைக்கு இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளை நான் சரியாக செலவழித்தேனா? ஒரு சின்ன திறனாய்வு செய்யும். என்ன திறனாய்வுக்கான கேள்விகள்? முதல் கேள்வி கேளுங்க, ஆண்டவர் இந்த நாட்கள்ல உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறார்? அந்த மனுஷன் கடவுள் நிறைய நன்மைகள் நமக்கு செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த நன்றி உணர்வு நமக்கு இல்லவே இல்லை. ஒன்று, முதல் கேள்வி, ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்தார்?
மற்றவங்க உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்தாங்க? உங்களுடைய கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்களுடைய தம்பியா இருக்கலாம், மற்ற உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். மற்றவர்கள் உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்தார்கள் கொஞ்சம் அவங்களை இன்னைக்கு ரீகால் பண்ணுங்க. யாரெல்லாம் கடந்த ஆண்டுல உங்க கூட நின்னாங்கன்னு யோசித்து பாருங்க. நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் உங்க கூட எத்தனை நபர்கள் உங்களோடைய கடந்த ஆண்டு முழுவதும் நின்றார்கள்? நீங்க எத்தனை பேருக்கு நன்மை செய்தீர்கள்? எனக்கு கடவுள் செய்தார், எனக்கு அடுத்தவங்க செய்தாங்க, நான் எத்தனை பேருக்கு நன்மை செய்தேன் கடந்த ஆண்டுல? இது நன்மைக்கான முதல் கேள்வி. இந்த கேள்வியை கேளுங்க. நான்கு வகையில கேட்கலாம். கடவுள் செய்த நன்மை என்ன? பிறர் செய்த நன்மை என்ன? நான் செய்த நன்மை என்ன? இந்த நபர்கள் என்னோடு நின்று எனக்கு தோள் கொடுத்தவர்கள் யார்? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, நான் கடவுளுக்கு செய்த அநியாயங்கள் என்ன? கடவுள் இவ்வளவு நன்மை செய்தார், ஆனா நான் கடவுளை விட்டு தூரம் போனேன், கடவுளுக்கு எதிரான மிகப்பெரிய பாவங்களை எல்லாம் செய்தேன் என்றால் இன்னைக்கு கேள்வி கேளுங்க. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நான் கடவுளுக்கு எதிராக செய்த காரியங்கள் என்னென்ன? நான் அடுத்தவர்களுக்கு எதிரான செய்த காரியங்கள் என்னென்ன? பல நேரங்களில் நாம அடுத்த மனிதர்களுக்கு எதிராக திட்டமிட்டு இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள்ல பல பாவங்களை செய்திருப்போம் என்றால் ரீகால் பண்ணுங்க. யாருக்கு எதிராக நீங்க பண்ணீங்க? இல்லை என்றால் உங்களுக்கு எதிராக யார் பண்ணா? கேளுங்க. இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. சோ முதல் கேள்வியை கேட்டுட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. யார் உங்களுக்கு நன்மை செய்தார்களோ ஒரு சின்ன போன் கால் பண்ணி அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இல்லை என்றால் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உறவோடு உங்கள்கிட்ட நின்றுப்பாங்க அப்படின்னா அவங்கள உற்சாகப்படுத்தி, நீங்க இல்லாம இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்னால கடந்து போயிருக்க முடியாது, உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க. உங்களுடைய கணவரும் உள்ளடக்கும், உங்களுடைய மனைவியும் உள்ளடக்கும். பல நேரங்களில் கணவனை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை, மனைவியை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை, பிள்ளைகளும் உள்ளடக்கம், பிள்ளைகளை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. இங்க இருக்கிற பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைங்க, உங்க அப்பா அம்மாவை நினைச்சு பாருங்க. இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் அவர்கள் உங்களுக்காக இருந்து அத்துணை நன்மைகள் செய்தார்களே, அவங்க நன்றி சொல்லியிருக்கிறோமா? நீங்க இதுல நன்றி சொன்னாதான் இந்த ஆண்டு முடிவடையும். நான் அழுத்தமா பதிவு செய்யறேன். நீங்க நன்றி சொல்லல, இந்த ஆண்டு முடிவடையாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, யாரெல்லாம் துரோகம் பண்ணா, கடவுளுக்கு எதிராக நீங்க துரோகம் பண்ணீங்கன்னா இன்றைக்கு போய் ஏதாவது ஒரு குருவிடம் நல்ல பாவ சங்கீதனம் பண்ணுங்க பிளீஸ். உங்களை சுத்தப்படுத்தி கொண்டு இன்னைக்கு எல்லார் வீட்டுல இன்னைக்கு பயங்கர வேலை இருக்கும். பல பேர் வீட்டுல நீங்க சமைக்க மாட்டீங்க, என்ன ஒட்டடை அடிப்பீங்க, பாத்திரத்தை கழுவி வைப்பீங்க, தேவையில்லாத. முதல்ல உங்களை ஒட்டடடிங்க, உங்களை ஒட்டடடிங்க, உங்களை கழுவுங்க. இன்னைக்கு அதற்கான நாள். மேபி கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி நீங்க ஒரு நல்ல பாவ சங்கீதம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட். ஆனா இந்த பத்து நாள் பாவம் பண்ணியிருப்போமே, மறுபடியும் போய் ஒரு நல்ல கன்ஃபெஷன் பண்ணுங்க. இது கடவுளுக்கு எதிராக நீங்க ஏதாவது துரோகம் பண்ணியிருப்பீங்க, பாவம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, பிறருக்கு எதிராக ஏதாவது துரோகம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஒரு போன் பண்ணி அவங்களோட மன்னிப்பு கேளுங்க. தயவு செய்து மன்னிப்பு கேளுங்க. இந்த ஆண்டை இது புனிதப்படுத்தும்.
இந்த ஆண்டை இந்த செயல்பாடு முடிவடைய செய்யும். யாருக்கு எதிராவது திட்டமிட்டு நீங்க அநியாயம் பண்ணிருப்பீங்கன்னா, துரோகம் பண்ணிருப்பீங்கன்னா, ஏதோ ஒரு சூழல்ல தான் பண்ணிருப்பீங்க. நிச்சயமா யாரும் திட்டமிட்டு தவறு செய்வது இல்லை. அப்படி செஞ்சிருப்பீங்கன்னா அந்த நபருக்கு குறைந்தபட்சம் ஒரு போன் பண்ணி என்ன மன்னிச்சுக்காங்க, நான் தெரியாம செஞ்சுட்டேன், இல்ல எனக்கு கூச்சமா இருக்கு பாருங்க, ஒரு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, வாட்ஸ்அப்ல கண்டபடிக்கு மெசேஜ் போடுறீங்களா, ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு மெசேஜ் போடுங்க, தப்பு இல்லை, என்ன மன்னிச்சுக்காங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன். சோ இன்னொரு நபர் உங்களுக்கு எதிராக பண்ணிருப்பாங்க பாருங்க. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல சில நபர்கள் அல்ல, பல நபர்கள் உங்களுக்கு எதிராக துரோகம் பண்ணிருப்பாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நான் கை கும்பிட்டு கேட்கிறேன், அவங்கள மன்னிச்சிருங்க பிளீஸ், மன்னிங்க, பிளீஸ் மன்னிங்க, மன்னிங்க. இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை பண்பு. மன்னிப்பதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை பண்பு என்றால் உங்களை தெரிந்து திட்டமிட்டு உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் பாவம் செஞ்சாங்களோ அவங்களை இன்னைக்கு மன்னிங்க. குறைந்தபட்சம் அவர்களுக்காக இந்த திருப்பலியில மன்றாடுங்க. இல்ல ஃபாதர், அதை விட எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இருதயம் இருக்கு அப்படின்னா இந்த பூசை முடிஞ்சு போன உடனே அவங்களுக்கு போன் பண்ணி, நீங்க எனக்கு எதிராக இருந்தீங்க, எனக்கு எதிராக பாவம் பண்ணீங்க, ஆனா நான் உங்களை அன்பு செய்யறேன்னு சொல்றேன். இதுதான் கிறிஸ்தவம். யார் உங்களை விட்டுட்டு போனாங்களோ, உங்களை ஒரு சில பேர் விட்டுட்டு போயிருந்திருப்பாங்க. முன்னூத்தி அறுபத்தி நாளுக்கு அதுக்கு முன்னாடி ஏதோ அவங்க தான் உங்க கூட ரொம்ப டீப்பா இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சின்ன சங்கடம், இல்லை என்றால் நீங்க வீழ்ந்திருக்கலாம். உங்களை விட்டுட்டு யாராவது ஒருத்தர் போயிருப்பாங்க அப்படின்னா அவர்களுக்காக ஜெபிங்க தயவு செய்து. யாரும் வேண்டும் என்று விட்டு விட்டு செல்வது இல்லை. ஏதோ ஒரு சூழல் அவங்களை விட்டுட்டு போயிருப்பாங்கன்னா அவங்க நல்லா இருக்கட்டும் நினைங்க. அவர்களை நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, கரிச்சு கொட்டிடாதீங்க. இது மூன்றாவது விஷயம். இரண்டாவது விஷயம், மூன்றாவது விஷயம், நீங்கள் கடந்து வந்த துன்பங்களை இன்னைக்கு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எவ்வளவு வாழ்க்கை துன்பங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு நோய் நொடிகள், எவ்வளவு கஷ்டங்கள். சில நேரங்கள்ல யாராவது என்னை காப்பாத்திட மாட்டாங்களா, இந்த வாழ்க்கை முடிவடையாதா என்று நினைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இது சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னால என்ன செய்ய முடியும்? கடந்து வர முடியும். நீ அந்த நேரத்தில் யோசிச்சு பாருங்க, ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக, ஆறு மாதங்களுக்கு முன்பாக ஏண்டா இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, இதுல இருந்து என்னால தப்பிக்கவே முடியாதான்னு புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த கடைசி நாள் நீ உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவர் அழுத்தமான விஷயத்தை சொல்கிறார். உங்களால எவ்வளவு பெரிய பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் உங்களால என்ன செய்ய முடியும்? கடந்து வர முடியும், கடந்து வர முடியும். ஆழமான நம்பிக்கையை நீ ஆண்டவர் சொல்வார். நான் கொஞ்சம் ரீகால் பண்ணுங்க, எவ்வளவு வேதனையை நான் கடந்து வந்திருக்கிறேன் இந்த வருடத்தில், எவ்வளவு மோசமான மனிதர்களை நான் கடந்து வந்திருக்கிறேன். கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வலு தரும். இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், இப்படி கணக்கு போடும்போது இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல உங்களுக்கு வந்த துன்பங்களை விட உங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் நிறைய இருந்திருக்கும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆனா உங்க போக்கஸ் எல்லாம் இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எங்க மட்டும்தான் இருந்திருக்கும்? வேதனைகள்ல, துன்பங்கள்ல, மோசமான காரியங்கள்ல மட்டும்தான் இருந்திருக்கும். இன்றைக்கு நீங்க இந்த கணக்கு போட்டு ரெண்டு மணி நேரம் எனக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் என்ன, எனக்கு கிடைத்த நன்மைகள் என்ன, எனக்கு வந்த துன்பங்கள் என்ன அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு நீங்க ரீகால் பண்ணுவீங்கன்னா இந்த துன்பங்களை விட நூறு மடங்கு ஆசீர்வாதங்களையும் நூறு மடங்கு நன்மைகளையும் தான் ஆண்டவர் கடந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் எட்டாயிரத்தி இருநூற்றி அறுபது மணி நேரம் ஆண்டவர் தந்திருப்பார் என்றால் ஒரு ஆழமான உண்மை இங்கு பதிவு செய்யப்படுகிறது. நமக்கு நடந்தது எல்லாமே நன்மைக்கு. நன்மை தான் நிறைய நடந்திருக்கும். ஆனா நம்ம போக்கஸ் தான் எங்க இருக்குது அப்படின்னா தீமைகள் மீது இருக்கிறது என்றால் இதை அப்படியே தூக்கி உங்க மேல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ளும் தீமைகள் உண்டு, ஆனால் உங்களுக்குள் இருக்கிற தீமைகளை விட நன்மைகள் தான் அதிகம். அடுத்த மனிதர்கள் கொஞ்சம் எண்ணி பாருங்க. அவர்கள் ஒரு நாள் என்ன ஒரு சண்டை போட்டு ஒருத்தர் நீங்க முகம் முடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா, அந்த நபரை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த சண்டைக்கு முன்னாடி அந்த நபர் உங்களுக்கு செய்த நன்மைகள் எத்துணை, அந்த ஒரு நிகழ்வுக்கு முன்னாடி அவர் செய்த அத்துணை ஆசீர்வாதங்களை மறந்துவிட்டு அன்றைக்கு நடந்த ஒரே ஒரு காரியத்திற்காக, ஒரே ஒரு பிரச்சனைக்காக அந்த நபரை வெறுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா இது சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எல்லா மனிதர்களும் நன்மைகள் மட்டுமே நிறைந்தவர்கள். அதனால்தான் ஆண்டவர் ஒவ்வொரு படைப்பின் முடிவிலும் சொல்கிறார், தான் படைத்தது எல்லாவற்றையும் ஆண்டவர் நல்லது என கண்டார். எல்லாருமே நல்லவங்க தான், ஆனால் ஒரு சில தீமைகள் நமக்குள்ள அடுத்தவங்களுக்குள்ள புகுந்திருக்கும் என்றால் இதை கடந்து வாழ்வதுதான் மனித வாழ்க்கை. ஆண்டவர் ரொம்ப அழகான நான்கு விஷயங்கள் இன்னைக்கு சொல்கிறாரு. நான் கொஞ்சம் இன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் செலவழிக்கிறோம். ப்ளீஸ், என்னென்னத்துக்கெல்லாமோ நாம செலவழிக்கிறோம். கொஞ்சம் உட்கார்ந்து ரைட் நீங்க எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அழகான காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு புலப்படும். முதல்ல நன்றி கடவுளுக்கு, அடுத்தவங்களுக்கு, உங்களுக்கு நீ செய்த காரியங்கள் என்ன நினைச்சு பார்த்து நன்றி சொல்லுங்க. பண்ணின துரோகம் என்ன கடவுளுக்கு, அடுத்தவங்களுக்கு, உங்களுக்கு எதிராக, அவற்றையெல்லாம் எண்ணி பார்த்து ஒரு சாரி கேளுங்க. இவையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? மாற்றும். கடந்து வந்த துன்பங்களை எண்ணி பாருங்க, மூன்றாவது காரியமா. ஆனால் அந்த துன்பங்களை கடந்து இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவர் செய்தி சொல்கிறார், உங்களால கடந்து வர முடியும். மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், எல்லா மனிதனுக்குள்ளும் உங்களுக்குள்ளும் நன்மைகள் தான் அதிகமாக இருக்கிறதை தவிர தீமைகள் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். எனவே போக்கஸ தீமைகள் மேல விடாதீங்க, நன்மைகள் மேல வைப்பீங்க அப்படின்னா இந்த உலகம் முழுவதையும், உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் நம்மளால என்ன செய்ய முடியும்? நேசிக்க முடியும். அப்படி ஒரு நல்ல அப்சர்வேஷன் பண்ணிட்டு நல்ல பயிற்சி எடுத்துட்டு உங்களை நீங்க பரிசோதித்து விட்டு அடுத்த ஆண்டுக்குள்ள புகுந்து பாருங்க.
நீங்க நன்றி மட்டும் சொல்லி பாருங்க. ஒரு பத்து பேருக்கு போன் அடிச்சு நீங்க மட்டும் குளிர மாட்டீங்க, அவங்களும் குளிர்ந்துருவாங்க. மன்னிச்சுக்காங்கன்னு சொல்லி பாருங்க, உங்க இருதயம் லகுவாகி விடும். அப்படி உண்மையை நான் சொல்றேன், என்ன மன்னிச்சுக்காங்க. ஏன்னா அது இருக்கும் உங்க இருதயத்தை இன்னைக்கு இறுக்கி பிடிச்சி வச்சிருக்குது. ஆண்டவர்ட்ட ஒரு மன்னிப்பு, நீங்க யாருக்கு எதிராக இல்ல உங்களுக்கு எதிராக யாரு பண்ணாங்க அவங்கள்ட்ட ஒரு மன்னிப்பு கேட்கிற பொழுது உங்களுடைய இருதயம் அப்படியே இலகுவாகும், சந்தோஷமா ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். ஏன்னா நீங்க மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னா ஒரு சுதந்திரம் கிடைக்கும். அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன் என் வாழ்க்கையில. ஒரு சுதந்திரம் கிடைக்கும். அந்த சுதந்திரம் உங்களை இன்னும் அற்புதமாக வாழ வைக்கும். மூன்றாவது, நிச்சயமா நான் சொல்றேன், என் வாழ்க்கையில எவ்வளவு துன்பம் வந்தாலும் என்னால என்ன செய்ய முடியும்? கடந்து போக முடியும். ஏனென்றால் என் கூட யார் நிற்கிறா? யார் நிற்கிறா? இயேசு நிற்கிறார். அதைத்தான் அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சாவது நாள் இங்க நீங்க சந்தோஷமா வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதை உணர்ந்திருக்கிறீங்க. அதை மட்டும் இருக்க பிடிச்சுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கை இந்த ஆண்டு போல வருகின்ற ஆண்டும் நெகட்டிவ் எடுக்காதீங்க. கடந்த ஆண்டு துன்பங்களை, தோல்விகளை, சோதனைகளை நெகட்டிவா எடுக்காதீங்க. அதுல வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டு நல்லவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு புதிய ஆண்டுக்குள்ள நுழையுங்க. நிச்சயமா இந்த புதிய ஆண்டு உங்கள் எல்லோருக்கும் ஒரு அற்புதமான ஆண்டாக, இந்த ஆண்டை அற்புதமாய் எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையை பெற்ற மனிதர்களாக மாறக்கூடிய ஆண்டாக வருகின்ற ஆண்டு அமையும் என்று நான் நம்புகிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.